ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அப்கமிங்கில் ஒரு ஸ்வீட்டான ஒரு சர்ப்ரைஸ். நம்மளுடைய சித்தியோட நேற்று போஸ்ட்டில் ஒரு விஷயம், ஏதோ ஒரு சர்ப்ரைஸ், ஹாப்பியான விஷயம், வளைகாப்பு ஏதோ ஒன்று ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசித்தோம். பட் இது வளைகாப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இருக்குது. ஏன்னா லாட்ஸ் ஆஃப் சர்ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க சித்தி. வந்து all about today Mahanadhi episode அப்படின்ட்டு wait for lots of surprises அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜயும் காவேரியும் அங்கே தாத்தா வீட்டுக்கு போகிறதுலேருந்து அங்கே ஃபங்க்ஷன் நடத்துலேருந்து எக்கச்சக்கமான சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மழையில் எல்லோரும் சேஃபாக இருங்க. அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் அப்படிங்கிறது நம்ம காவியாவுக்கு நேற்று பிறந்த நாள், அதாவது நர்மதாவாக நடிக்கிறாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தரும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. தாரு, அதாவது கங்கா நேற்று வீட்டுக்கே போய் ஐஸ்கிரீம் கேக் கொடுத்து ஒரு செம ஃபன் பண்ணியிருக்காங்க ஜாலியாக. அதுவும் அந்த கேண்டில் ஊதும்போது ஒரு சிரிப்பு சிரிப்பாங்களே நேச்சுரலாக, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய காவேரி வந்து லேட்டாக விஷ் பண்ணாலும் அப்படின்ட்டு ஒரு அழகான ஒரு போஸ்ட் பண்ணி அவங்களுடைய மெமரிஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் எல்பிக்கு காவியா எவ்வளோ க்ளோஸ் அப்படின்ட்டு, அவ்வளோ அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு அவ்வளோ பெரிய பாண்டிங், அதை வந்து அவங்க வேறு யாரோடையும் கம்பேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு லைவ்ல சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இங்கே அம்மாவுடைய தீபாவளி செலிப்ரேஷன் பர்சனல் அப்டேட் அப்படிங்கிறது தான். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பர்சனலாக செலிப்ரிட்டிஸும் ஹாப்பியாக இருக்காங்க, அப்கமிங் ட்ராக்கும் ஹாப்பியாக இருக்குது. ஆனால் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், ஏன்னா மழை அதிகமாக பெய்யுது. வீட்லேயே இருக்கேன், எதுவுமே பண்ணல, எனக்கே சளி பிடிச்சிருச்சு. நே ரெண்டு நாளாக குளிர் காய்ச்சல், எனக்குலாம் அப்படி வந்ததே கிடையாது. காலேஜ் படிக்கும்போது முன்னாடி வந்தது தான் அந்த மாதிரி குளிர் காய்ச்சல்லாம் வந்துருச்சு. இப்போ நான் பெட்டர், பட் ஆனால் கோல்டு அப்படியே அந்த காய்ச்சல் வந்து கோல்டு ஆக்கிடுச்சு. ஸோ கொஞ்சம் ச சிரமமாக தான் இருக்குது. நாளைக்கெல்லாம் வாய்ஸில் தெரிஞ்சிடும். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள், சேஃபாக இருங்க நீங்களும்.